Lisan global promoters and Siberian tigers இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் தொடர். இந்த டோர்னமெண்ட் பார்த்திங்கன்னா கடந்த மூன்று நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்று அதோடைய செமிஃபைனல்ஸ் அண்ட் ஃபைனல்ஸு. இதில் மொத்தமாக எட்டு டீம் கலந்துக்கிறாங்க. பும்ரா சிசி, ஓடிசிசி, திருப்பூர் மேக்சிமஸ், அப்புறம் M four one six, O D C C, Royal Strikers, இந்த எல்லா டீமுமே களத்துக்குள்ளே விளையாட போகிறாங்க. இந்த இரண்டு நாட்களாக நம்ம கமிட்டியில் வந்து விளையாண்டு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து டீம்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம இப்போ அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச்சில் இன்று எல்லாத்துக்குமே ஷீல்டு, கோப்பை எல்லாமே வழங்குறதா இருக்கிறோம். ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் சிறந்த மற்றும் தொடர் ஆட்ட நாயகன் விருது வழங்குறது இன்று இந்த ஃபங்க்ஷனாக இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் டோட்டலாக எல்லாத்துக்குமே first prize, second, third, fourth எல்லா ப்ரைஸும் இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம கொடுத்துருவோம்.
லீஜான் ப்ரமோட்டர்ஸ் மற்றும் பில்டர்ஸ் வழங்கும் முதலாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் தொடர் தட்டாங்குளம் சிவன் கோயில் மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கும் கிரிக்கெட் போட்டியை தான் நீங்கள் இப்பொழுது இந்த பதிவிலே கண்டு களித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த palani நகரம் எவ்வளவோ கிரிக்கெட் போட்டிகளை கண்டுள்ளது. ஆனால் இப்படி ஒரு மாபெரும் கிரிக்கெட் தொடரை இதுவரை கண்டுகளிக்காத வண்ணம் இந்த லீஜான் பில்டர்ஸ் மற்றும் ப்ரமோட்டர்ஸ் அண்டு சைபீரியன் டைகர்ஸ் இணைந்து நடத்திய மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டி இருந்தது. வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்தது என்பதை நாம் இந்த இடத்திலே குறிப்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிரிக்கெட் தொடரிலே palani சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது கிலோமீட்டர்கள் தொலைவிலிருந்தும், அதாவது திருப்பூர், உடுமலை, பொள்ளாச்சி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் போன்ற நகரங்களிலிருந்தும் சிறு சிறு ஊர்களிலிருந்தும் குக்கிராமங்களிலிருந்தும் திரண்டு வந்த அணிகளை பார்த்து நாங்கள் மிரண்டு போய்விட்டோம் என்றுதான் இந்த palani நகரம் இருந்தது.
சந்தோஷ் அருமையா பந்து வீசிட்டு இருக்காரு. போகும்போது மெடல் இருக்கு இந்தியா.
அந்த அளவிற்கான வீரர்கள் வந்து ஆர்வமாக வந்து பதிவு செய்து கொண்டு இங்கு விளையாடியதை நாம் கண்டுகளிக்க முடிந்தது.
ஆழத்தில் பந்து, அருமையான அருமையான பால், டாட் பால். பட் தயவு செய்து உள்ள பிச்சுக்குள்ள கூட்டிட்டு வராதீங்க.
ஏ வா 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 வேமாவையா. ஏ என்ன இவ்வளவு அசால்ட்டா வரா? நான் கண்ணா என்னண்ணா பண்ற? நீ பேச நின்னுட்டு இருக்க.
அருமையான ரன்னிங்.
திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலை, ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர் இப்படி பலதரப்பட்ட ஊர்களிலிருந்து ஏகப்பட்ட டீம்கள் வந்து நம்ம palaniயில் நடந்த மாபெரும் இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்துக்கிட்டு இந்த போட்டியும் சிறப்பிச்சாங்க. அனைவருடைய திறமைகளையும் வந்து வெளிக்கொண்டு வந்த ஒரு மாபெரும் போட்டியாக இது நிகழ்ந்தது. ஸோ இங்கே வருகை தந்த அனைத்து டீம்களுக்கும், டீம் கேப்டன்களுக்கும், அந்தந்த கிரிக்கெட் டீம் வீரர்களுக்கும் நம்ம கிரிக்கெட் டீம் கமிட்டி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாபெரும் இந்த கிரிக்கெட் தொடர் நடந்த மூன்று நாட்களுமே காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனைத்து போட்டிகளும் சிறப்பாக நடத்தப்பட்டன கிரிக்கெட் கமிட்டியால். அது மட்டுமல்லாமல் வந்திருந்த கிரிக்கெட் வீரர்களுக்கு தேவைப்படும் அனைத்து வசதிகளையும் சிறப்பாக செய்து கொடுத்தனர். அவரவருக்கு பவுலர்களுக்கு தேவைப்படக்கூடிய பந்துகளாகட்டும், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய குடிநீர் ஆகட்டும், அந்த மாதிரியான அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருந்த கிரிக்கெட் கமிட்டிக்கும் நமது சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Dot ball. பிரபுனா சிறப்பான ஒரு தடுப்பாட்டம். Dot ball.
போட்டியில் நடந்த மூன்று நாட்களுமே கடுமையான வெயிலாக இருந்த போதிலும் வருகை தந்திருந்த அனைத்து கிரிக்கெட் டீம்களுமே அவர்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்து ஒவ்வொரு வீரரும் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சித்து கடுமையாக போட்டியிட்டதை நம்மால் கண்டு ரசிக்க முடிந்தது. இந்த போட்டியை காண வந்திருந்த தட்டாம்குள மக்கள் அனைவருக்கும் நன்றி. பலதரப்பட்ட கிரிக்கெட் வீரர்களும் வந்து இந்த போட்டியை கண்டு களித்தனர். இந்த போட்டியில் கலந்து கொள்ளாத கிரிக்கெட் டீம்களும் வந்து அமர்ந்து வெகுநேரம் இந்த போட்டியை எல்லாம் கண்டு ரசித்ததை நாம் வந்து காண முடிந்தது.
சிறப்பான ஒரு அடி, அது நான்கு ரன்களை பெற்று தருமா? நான்கு ஓடு. அற்புதமான ஒரு ஃபீல்டிங், அது மூன்று ரன்களை பெற்று தருமா?
ஒவ்வொரு போட்டியிலும் விளையாடக்கூடிய வீரர்கள் தொய்வுறாத வண்ணம் இந்த போட்டியை வர்ணித்த வர்ணனையாளர்களுக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக அருமையான வர்ணனைகள் மூலம் அங்கு விளையாட வந்த வீரர்களை மகிழ்வித்து ஊக்குவித்தும் பேசியதை நம்மால் என்றுமே மறக்க முடியாது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்தும் கொள்கிறோம். அனைத்து போட்டிகளும் நடந்து முடிந்த அந்த இறுதி வேளையிலே அனைவருக்கும் பரிசும் மெடலும் கொடுத்த அந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெற்றது. அதாவது இந்த போட்டிகளில் இறுதியாக முதல் பரிசை தட்டி சென்றது திருப்பூர் மேக்சிமஸ் அணி. அவர்களுடைய விளையாட்டு எப்படி இருந்தது என்றால், வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள் என்பது போல் அவர்களுடைய திறமையும் விளையாட்டும் அவ்வளவு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இருந்ததை நம்மால் கண்டுகளிக்க முடிந்தது. அந்த அணியின் வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிக்கெட் போட்டிக்கு மாபெரும் தூண்களாக இருந்து எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னார்வலர்களாக இந்த மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டிக்குள் வந்து அவர்களுடைய பணியை செய்து கிரிக்கெட் கமிட்டிக்கு உதவி செய்த அனைவருக்கும் விருதுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டன. முத்தான மூன்றாம் பரிசை தட்டி சென்ற அணி ஒட்டன்சத்திரம். இவர்களுக்கு விருதும் காசோலையும் வழங்கப்பட்டது. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற அணி Siberian tigers அணி என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சக்தி மேக்சிமஸ் அணி வீரர் சிறப்பான ஒரு பந்து வீச்சுக்கான விருது, மெடல் மற்றும் ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை எங்களால் முடிஞ்சதை செஞ்சிருக்கோம்.
Okay sir.
சிறப்பான ஒரு விளையாட்டை விளையாடி
Okay
எங்களை மகிழ வைக்கும் அளவுக்கு விளையாண்டு முதல் பரிசை தட்டிச் சென்ற அணி திருப்பூர் மேக்சிமஸ்.
okay okay sir, thank you sir.
சிறப்பான விளையாடுறதுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் பரிசு ஐம்பதனாயிரம், இரண்டாம் பரிசு முப்பதனாயிரம், மூன்றாம் பரிசு இருபதனாயிரம், நான்காம் பரிசு பத்தாயிரம். நாங்கள் விளையாடக்கூடிய இன்னும் ஒரு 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 பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து ப பத்து ஓவர் பன்னெண்டு ஓவர் வச்சு விளையாடுவோம். இப்போ வந்து வர டீம் வந்து சனி ஞாயிறுக்குள்ளே முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இரண்டு ஓவர், மூன்று ஓவர், நான்கு ஓவர், ஐந்து ஓவர் கொண்ட போட்டியாக நடக்குது. இந்த போட்டி வந்து எங்களுக்கு பார்க்கறதுக்கும் விறுவிறுப்பு இல்லை, ஒரு அணியுடைய பலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு இதாக தெரியுது. அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த போட்டியை வந்து பத்து ஓவர் கொண்ட போட்டியாகவும் டீம்கள் வந்து இன்னும் கம்மியாகவும், அதாவது முப்பத்தி ரெண்டு இல்லாமல் பதினாறு டீம் கொண்ட ஒரு இதாகவும் ஒரு ஓப்பன் டைஸ், அந்த பதினாறு டீம் மட்டும்தான் விளையாடும். கமிட்டியோ நடத்துகிற டீமோ எந்த அணியும் உள்ளே இறங்காது. அந்த பதினாறு டீம் வந்து அதே மாதிரி எட்டு ஓவர் அல்லது பத்து ஓவர் கொண்ட போட்டியாக நடத்தி சொன்ன டயத்துக்கு வர வச்சு விளையாண்டு நடத்தி முடிச்சு இன்னும் சிறப்பாக நம்ம காட்டணும்னு ஆசைப்பட்றோம். கம்மியான டீமாக இருந்தாலும் டீமுடைய பலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு பத்து ஓவர் தேவைப்படும். அந்த பத்து ஓவர் மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுறாங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம். சைபீரியன் டைகர்ஸுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி துவங்கப்பட்ட அணி. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து நாங்கள் வந்து தோல்வியை மட்டும்தான் தழுவணும். நாங்கள் வந்து பக்கத்தில் உள்ள ஒட்டஞ்சத்திரம், உடுமலைப்பேட்டை, தாராபுரம், palani சுற்று வட்டார பகுதிகள் அனைத்தும் வந்து நாங்கள் போய் விளையாடுவோம். அஞ்சு வருடங்களாக வந்து ஒரு வெற்றி கூட இல்லாமல், அதாவது வெற்றினா வந்து கப்பு, எந்த ஒரு பரிசும் பெறாமல் செகண்ட் ரவுண்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டு இந்த மாதிரி இடத்துல போய் நாங்கள் என்ன செய்வோம், இப்போ பலமான டீம் வரும்போது தோல்விட்டு வந்துடுவோம். அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ப்ரைஸ் வாங்க ஆரம்பித்தோம். தொடர்ந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் எங்களுடைய பேரை பதிவு செஞ்சோம். அந்த அளவுக்கு விளையாண்டு முன்னேறி வந்தோம். எங்களுக்கு வந்து அப்போ வந்து ஸ்பான்சர் யாரும் கிடையாது. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் ஒரு காலகட்டத்தில் விளையாண்ட உடனே அவங்கவுங்களுடைய படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க தன்னுடைய வேலையை தேடி போகும்போது இந்த டீம் வந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சி மீண்டும் வந்து இப்போ இங்கே வந்து இருக்கிறது வந்து ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்கும் சைபீரியன் டைகர் சார்ந்து. இப்போ இன்னைக்கு எது நடந்த பார்த்தாங்கன்னா இந்த லிஜான் ப்ரமோட்டர்ஸ் வந்து அதில் வந்து ஒரு முக்கிய வீரர், முன்னாள் வீரர் வந்து அதில் வந்து அவர் அவர் தான் அதனுடைய உரிமையாளர். அவர் வந்து அந்த பில்டர்ஸுங்கிறதுனால அவர் என்ன சொன்னார், நம்ம டீம் பேர் போட்டு ஒரு இதை நடத்துவோம், இவ்வளோ வருஷங்கள் ஆச்சே, சும்மா துவக்கி வைக்கணுங்கிற ஒரு இதில் ஒரு போட்டார். அவரே எல்லா பொறுப்பை ஏற்று அவரே நடத்தி கொடுத்துட்டார்.
நம்ம நம்ம கம்பெனி ஆரம்பித்து ஒரு த்ரீ இயர்ஸ் தான் இருக்கும் லிஜான் ப்ரொமோட்டர்ஸுங்கிறது. அதுக்கு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடீஸ் பீரியடு, ட்ரைனிங் பீரியடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஆளுகள்கிட்ட தான் நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்ததே வந்து அப்படி தான் எடுத்திருக்கோம். நம்ம நம்ம பில்டிங்ஸ் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா இன்டீரியர், எக்ஸ்டீரியர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராக் ஃப்ரீ ஒரு பில்டிங் பண்ணுறது தான் எங்களோட மோட்டிவேஷனு. அது நான் அது அது மாதிரி பண்ணுறப்ப நமக்கு வந்து கஸ்டமர் ரிலேட்டடாக எங்களுக்கு என்கொயரிஸ் நிறைய ஜாஸ்தி வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சரௌண்டிங்கில் நாங்கள் இது எதுக்கு நாங்கள் த தனியாக ஒரு ப்ரொமோட் செக்ஷன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சோம்னா, இல்லாத ஏழை எளிய மக்கள் வீடு இல்லை அப்படிங்கிற ஒரு இவங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் குறைந்த செலவில் அதிகமான ஒரு ஸ்பேசிஸான வீடு பண்ணுற மாதிரி ஒரு மோட்டிவில் நாங்கள் இருக்கிறோம். நான் எங்கள் குழு வந்து அது மாதிரி ஒரு இதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வர்ற அப்கமிங் வீ இயர்ஸில் நாங்கள் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம். நாங்கள் இப்போ நம்ம பண்ணுற பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராக் ஃப்ரீ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் அதான் கொடுக்குறோம். யாரும் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணாததெல்லாம் நாங்கள் நிறையா ஸ்கில் லேபர் வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் அது பார்த்தீங்கன்னா கீழே ஃபவுண்டேஷன்லேருந்தே நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த கிராக் ஃப்ரீக்ஸ் வர்றதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நிறையா நாங்கள் அதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் பூராமே ஸ்டாண்டர்டைஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வேறு மற்றபடி நாங்கள் எங்களோட மெட்டீரியல் ரெக்யூர்மெண்ட்ஸில் கஸ்டமரை நாங்கள் தலையிட அனுமதிக்கவே மாட்டோம். ப்ராப்பராக எல்லாமே எந்த இது எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் தான் இதுவரையும் நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை மேன்மேலும் அடுத்த லெவலுக்கு நாங்கள் உருவாக்குறதுக்காக நாங்கள் ரொம்ப அரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். உன் எங்களுக்கு உண்டான உழைப்பை கரெக்டான அவங்க கொடுக்குற பேமெண்ட்டுக்கு உண்டான உழைப்பை நாங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நம்ம அது இல்லாமல் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா எம்இபி, ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கு, எலிவேஷன்ஸ் அது மாதிரி பூராமே எல்லாம் ஒரு பேக்கேஜிங்காக எடுத்து தனியாக நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு லேபர்ஸ் வச்சு தனியாக பேக்ரவுண்ட் பேக்ட்ராப்பில் எந்த ஒரு விஷயமே வந்து பின்னாடி ஒரு ஆளுகளோட உந்துதல் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. சிறப்பான நம்மள்ட்ட ஒரு கைட்லைன்ஸ் நமக்கு கன் கம்பல்சரி கிடைக்கும். நம்மள்ட்ட நம்மள்ட்ட இதுவரையும் பில்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பூரா நம்ம நம்மள்ட்ட வந்து ஒரு அசூரன்ஸ் நம்மள்ட்ட நம்ம அது மாதிரி ஒரு பிளஸ்டாக வாங்கியிருக்கோம். நம்ம அதை மேலும் மேலும் இன்னும் கொஞ்சம் நம்ம டேக் ஆஃப் பண்ணுற மாதிரி இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா இனி அடுத்து வர டெக்னாலஜி ஏஐ யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் மார்க்கிங் டூலை வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பில்டிங்ஸ் பண்ணுறது, அது மாதிரி ஷியர் வால் கன்ஸ்ட்ரக்ஷனு அது மாதிரி இதுக்கெல்லாம் நாங்கள் கொஞ்சம் மூவ் ஆகலாம் அப்படின்னு எங்களோட ஐடியாஸு எங்களோட பின்னாடி இருக்கிற டீம் வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அது மேலும் மேலும் அடுத்த இதுக்கு மூவ் ஆகிறதுக்கு சப்ஸ்கிரைப் ஆன நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. நாங்கள் மேலும் மேலும் நல்ல ஒரு குவாலிட்டியான பில்டிங்ஸ் கட்டுறதுக்கு உண்டான எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அவே அவேர்னஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நாங்கள் நம்மள்கிட்ட புக் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அங்கே பண்ணால் வந்து அவ்வளோ பேமெண்ட், இங்கே வந்து பண்ணால் அவ்வளோ பேமெண்ட்லாம் இல்லை. எப்போ வந்து புக் பண்ணிங்கனாலும் கரண்ட் ரேட் மார்க் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதுல இருந்து five percent to ten percent நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பீஸ்ஃபுல்லாக நீட்டாக எவ்வளோ ஜென்யூனாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஜென்யூனாக அக்ரிமெண்ட் ஓரியன்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இது வரையும் அவ்வளோ அப்படி தான் பில்டிங் பண்ணிருக்கோம். அதே மாதிரி இனி வருங்காலங்கள்லையும் இது இதை இன்னும் நம்ம வந்து ஒரு ஒரு சிறப்பான முறையில் நம்ம த கொடுக்கக்கூடிய வலுவை இறைவன் கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிறோம்.
எங்கள் எங்கள் நாங்கள் போட்டி நடத்தினதில் வந்திருந்த அனைத்து அணிகளுக்கும் இங்கு வந்து எங்களுக்கு சிறப்பாக ஏற்பாடு பட்டு பண்ணி தந்திருந்த எங்களுடைய இந்த இந்த ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மாரியப்பன் அவர்களுக்கும், எங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த, எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்த காவல்துறை அவர்களுக்கும் அனைவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது போல நாங்கள் இன்னும் மென்மேலும் போட்டி நடத்துறதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டுகள் தேவை. நாங்கள் செய்யக்கூடிய தொழில்களும் இது மாதிரி வளர்றதுக்கு உண்டான ஒரு வேலைகளையும் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.